அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. இப்போ நமது துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வீடியோ அப்படிங்கிறது செம்ம வைரலா, ரொம்ப ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. கன்ஃபார்மா நான் உங்களுக்கு முன்னாடி டெலிகாஸ்ட் பண்ணி பார்த்திருப்பீங்க. இது ஏன் இந்த வீடியோ வைரல் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யாரை குறித்து இந்த வீடியோ போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்ஃபார்மா சேகர் பாபுவை முன்னிலைப்படுத்தி தான். சேகர் பாபு அவர்கள் ரொம்ப சமீபத்துல அந்த தேர் இழுக்கும் விழாவில, அதாவது திருவிழாவில என்னெல்லாம் வேலை செஞ்சாரு, அங்க இருந்த மக்களை எப்படியெல்லாம் திட்டினாரு, எப்படியெல்லாம் பேசினாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா? அண்ணாமலை அவர்கள் அதை பதிலடி கொடுத்து வச்சு செஞ்சு விட்டாரு. சோ திரும்பவும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஒரு கோஷம் அப்படிங்கிறதும் நீங்க பார்த்திருப்பீங்க. அது கோவில்ல, ஒரு கோவில்ல இந்த மாதிரி ஒரு கோஷம், உதயநிதி அவர்கள் வாழ்க, சின்னவர் வாழ்க அப்படின்னு சொல்லப்படுற இந்த கோஷம் இப்ப கோவில்ல இருக்கே, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் அண்ணாமலை இந்த வீடியோவை பார்த்தாருன்னா அதுக்கப்புறம் இருக்குப்பா சம்பவம், அவர் பார்க்கட்டும், அதுக்கப்புறம் அவருடைய பிரஸ் மீட் எப்படி இருக்க போது, திமுக எப்படி அலற போகுதுன்னு பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய ஆதரவாளர்கள் அப்படிங்கிறவங்க பேசிட்டு இருக்காங்க. என்னதான் அது, என்ன ஆகும், இதை பார்த்தா எப்படி இருக்கும், என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்க ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. இப்போதைக்கு அந்த கோவில் இஷ்யூவை திரும்பவும் அப்படியே ரீகால் பண்ணி வச்சுக்கலாம். அங்க நம்ம இவங்க வந்திருந்தாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்திருந்தாங்க. கோவில் நாங்க ஆல்ரெடி 20 பேர் அனுப்பிச்சிட்டோம், இப்பெல்லாம் எப்படி இவ்வளவு பேர் அப்படின்லாம் அவர் வந்து வாய்ஸ் எல்லாம் பண்ண, நீங்க என்ன வாட்ச்மேனா, நீங்க அறநிலையத்துறைய, நீங்க என்ன மொத்தமா ஹிந்து அறநிலையத்துறையை நீங்க தான் கட்டி காப்பாத்திட்டு இருக்கீங்களா, நீங்க ஏன் வெளில நின்னு பாக்குறோம், அவங்க அவங்களுடைய உரிமை. நான் அப்ப ஆளுநரா இருக்கும்போது கூட மக்களோட மக்களை தான் நான் போயிருக்கேன், என்னுடைய பாதுகாப்பு கருதி நீங்க தனியா போங்கன்னு சொன்னாலும் நான் மக்கள் கூட தான் அதிகமா பயணிச்சிருக்கேன், என்ன வந்து நீங்க போகக்கூடாது, 20 பேர் போயிட்டாங்க, இப்படிலாம் நீங்க யார் சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமா கொதிச்சு எழுந்தாங்க. இது ஒரு பக்கம் சும்மா போற ஃப்ளோல இதை சொல்லிடுறேன். பட் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரு ஓகேங்க, இவர் என்ன பண்றாரு, அங்க சோறு தானே திங்கிறல, வேற ஏதாவது டேஷ் திங்கறியா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும், ஆம்பளையா இருந்தா வாடா அப்படிங்கிற அந்த ஒரு வீடியோவும் செம்ம வைரல். இணையத்துல பார்க்காத நபர்களே கிடையாது, அவ்வளோ வைரல். என்னதான் பிரச்சனை இவருக்கு, எதுக்குதான் இப்படி துள்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவர் பிரஸ் மீட்ல ஒரு எக்ஸ்பிளனேஷன் ஒண்ணு கொடுக்குறாரு. என்ன கோவில் திருவிழா அது, என்ன கோவில் உள்ள வந்து இப்படிலாம் அவன் பேசலாமா, அதனாலதான் எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு, அவங்க பண்றதெல்லாம் தப்பு இல்லையா, என்ன சார் பண்ணாரு அவரு? அப்புறம் பின்ன அவர் என்ன வார்த்தை சொல்றாரு, பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் சொல்லாமா, கோவில்ல வந்து இதெல்லாம் பேசலாமா? எங்க அது என்ன அவ்வளவு கேவலமான வார்த்தையா? என்ன அதெல்லாம் வந்தே மாதரம்னு சொல்றதும் இல்ல, என்னங்க இது, என்ன இது அப்படின்னு ஒரு மாதிரி என்ன சொல்றாருன்ற பதட்டம் எல்லாருக்கும் இருக்குமா இல்லையா? சரி ஓகே, ஏதோ இப்ப பேசிட்டாரு பாவம் அப்படின்னு நினைச்சா, இன்னைக்கு இந்த ஒரு கோவில், இவர் வந்து ஹிந்து அறநிலையத்துறை, எல்லா கோவில்களும் இவருடைய கண்ட்ரோல், கரெக்டாங்க. அந்த மாதிரி ஒண்ணு பார்க்கும்போது ஒரு கோவில்ல இருந்து கூட்டம் கூட்டமா கோஷம் போட்டுட்டு வெளில வர நபர்களை பார்த்து இவர் ஏன் எந்த கேள்வியும் கேட்கல?
அன்னைக்கு அந்த வார்த்தை அது என்னங்க தப்பான வார்த்தை? நம்ம பாரதம் என்ன ஆயிடுச்சு இப்போ? நம்ம என்ன வேற ஏதாவது வார்த்தையா பேசிட்டாங்க, அதுல என்ன ஆயிடுச்சு? அது வந்து என்ன சங்கிகள் யூஸ் பண்ணுவாங்க, பாஜக அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அப்ப பாஜக நபர் எவ்வளவு உள்ள இருக்கான் அப்படிங்கிறது அவருடைய கணக்கு. அதுக்குதான் கோவம் வந்து ஒரு கச்சு முச்சுக்குன்னு கத்திட்டாரு. அண்ட் ஃபைனல் பண்றதுக்கு அப்படி இப்படி அவர் சால்வ் பண்ணாலும் சரி, இன்னைக்கு அந்த கோஷம் அப்படிங்கிறது வைரலா போகுது. ஏன் இதை ஏன் வந்து அவர் அட்ரஸ் பண்ணல, ஏன் அவர் கேட்கல, ஏன் இதை பத்தி பேசல இருக்கும்ல. இன்னொரு பக்கம் மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை, சாமி கும்பிடுறது மூட நம்பிக்கை, அந்த உருவ சிலைகள் இருக்கிறது அதை நம்புறது மூட நம்பிக்கை அப்படிங்கிறது பொதுவா வந்து திமுகவுடைய ஒரு பெரிய கொள்கை. கரெக்டா? மத நம்பிக்கை கிடையாது அப்படிங்கறதெல்லாம் அவங்களுடைய கொள்கை. அப்போ கோவில் உள்ள சாமியை கும்பிட்டுட்டு இதை வந்து அவங்களுடைய பேர்களை சொல்லி கோஷமிடுறது, அப்ப அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை இல்லையா, மத நம்பிக்கை எல்லாம் கிடையாதா? இது எப்படி எந்த மாதிரி எடுத்துக்கணும்? சரி, ஓகே. ஒரு பக்கம் என்னன்னா கே நேரு அவர்கள் திருப்பதிக்கு டொனேஷன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்குறாரு, அது ஒரு பக்கம். நான் கொடுத்தா என்ன, நான்லாம் கொடுக்கவே இல்லையே, இந்த மாதிரி நிறைய நிறைய போச்சு. அடுத்து சட்டநாதர் கோவில போயிட்டு பார்த்துட்டு அந்த கோவில்ல போய் வழிபட்டுட்டு வராரு. அடுத்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பழனி கோவிலுக்கு போறாரு. அண்ட் இப்போ ரொம்ப சமீபத்துல திருத்தணி கோவிலுக்கு போயிருக்காரு, அங்க போய் சாமி கும்பிட்டு வந்திருக்காரு. சரி, என்னன்னா நீங்க வந்து உங்களுக்கு மத நம்பிக்கையே எனக்கு கிடையாது, இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா சாமியை வந்து நம்பாதவங்க அப்படிங்கிறவங்க இல்லை, யாரா வேணா இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் இருக்கட்டும். இப்ப எனக்கு முருகரை பிடிக்கும், பெருமாளை பிடிக்கும்னு நான் வணங்குறேன்னா, இப்ப பாக்குற கிறிஸ்டியன்ஸ்க்கு அவங்களுடைய கடவுள் பெரியவங்க, கரெக்டா? முஸ்லிம்ஸ் பாக்குறாங்கன்னா அவங்களுடைய கடவுள் அவங்களுக்கு பெரியவங்க. எல்லாருக்குமே ஒரு ஒரு கடவுள் ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு ரொம்ப சீரியஸான ஒரு ப்ராப்ளம்ல நம்ம இருக்கோம் அப்படின்னா, நம்ம ஒரு சர்ச்சை கிராஸ் பண்ணும்போது கூட ஐயோ இயேசுவே காப்பாத்து அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. இப்போ ஒரு முஸ்லிம்ஸோட தர்காவை கிராஸ் பண்றோமா, நம்மளுக்கு என்ன எல்லாத்தையுமே தாண்டி ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு இயற்கை சக்தி, அதை நம்புறோமா இல்லையா? நான் அதை சொல்ல வரேன். ஏதோ ஒரு சக்தி, எல்லாத்தையுமே வந்து இயக்கக்கூடிய ஒரு சக்தி அது இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குல்ல. அதெல்லாம் இல்லைன்னா அவங்க வந்து ரொம்ப பெரிய ஆட்கள். அந்த மாதிரி எனக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்றவங்க ரொம்ப பெரிய ஆட்கள். அதை வந்து எதையுமே நம்பாம நான் என்னுடைய வழியில போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா ஆகட்டும், உதயநிதி ஸ்டாலின் ஐயா ஆகட்டும், இவங்கெல்லாம் ஒரு சினாரியோஸ். ஸோ அவங்களுடைய கட்சியே அப்படிதான் இயங்குறோம் அப்படின்னு சொல்றவங்க திடுதிப்புன்னு ஏன் கோவில் வரணும்? எனக்கு அதான் உங்களுக்கு எல்லாம் மத நம்பிக்கையே கிடையாதுங்க. கடவுள் இருக்காருன்னா நம்ப மாட்டீங்களா? அப்புறம் ஏங்க கோவிலுக்கு வரீங்க? கேட்பாங்களா மாட்டாங்களா? ஸோ இது என்ன ஆகுதுன்னா ஒரு பேசும் பொருளா மாறிக்கிட்டே இருக்கு. இதை பத்தி நிறைய டிபேட்ஸ் அப்படிங்கிறது போயிட்டே இருக்கு. என்னதாங்க பண்றீங்க அப்படின்னு. ஸோ இந்த நேரத்துல எலெக்ஷன் டைம்ல கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் போகுது. இந்த கோவில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்னொரு சம்பவம் ஒண்ணு ரொம்ப வைரலா பேசப்படுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, குன்றத்தூர் முருகன் கோவில், முருகர் கோவில் இருக்கு இல்லையா, அந்த முருகர் கோவில்ல ரெண்டு பொண்ணுங்க சேர்ந்து மத பிரச்சாரம் அப்படிங்கறது பண்றாங்க. அங்க கூட்டம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை அதிகமா வரும் சூழ்நிலையில எல்லார்கிட்டையும் எங்க சர்ச்சுக்கு வாங்க, நீங்க சர்ச்சுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேம்ப்ளெட்ஸ் கொடுக்குறாங்க. சரி, கோவிலுக்கு வர்றதே வந்து ஒரு சாமியோட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி எனக்கு முருகரை பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் எல்லாரும் போறாங்க. நீங்க சர்ச்சுக்கு வாங்கன்னு அங்க வந்து ஒரு மத பிரச்சாரம் செய்யறது ஏன்? அங்க தில்ல இறங்கி கேள்விகள் அப்படிங்கிறது கேட்கப்படுது.
ஒரு நபர் வழியை மறைச்சிட்டாரு, நான்லாம் போக விட மாட்டேன், உங்களுக்கு எவ்வளவு தைரியம் மலை மேல வந்து யார் அனுப்பிச்சா அவங்கள அப்படின்னு சொல்லி. இன்னொரு லேடி கேக்குறாங்க, நாங்க உங்களோட சர்ச்சுக்கு வந்திருக்கோமா, வந்து முருகரை சாமி கும்பிடுங்க, முருகர் கோவிலுக்கு வாங்க, எங்களுடைய ஹிந்து கோவிலுக்கு வாங்கன்னு கூப்பிடுறோமா, அதனால நீங்க மட்டும் சர்ச்சுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கோவில் உள்ள வந்து மத பிரச்சாரம் ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு லேடியும் அப்படி கேக்குறாங்க. இவ்வளவு பேர் பேசும்போதும் அந்த லேடி வந்து எஸ்கேப் குடுகுடுன்னு ஓடிட்டாங்க. ஆனா இந்த கேமராஸ் எல்லாம் வாட்ச் பண்ணி அவங்கள வந்து தேடிட்டு இருக்காங்க, அவங்க மேல வந்து ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. சோ இந்த அளவுக்கு என்னப்பா இயங்குதுங்க இது, யாரு என்னது இது ஒரு பக்கமா சரி ஓகே அப்படி இந்த கோவில் பிரச்சனையாவே இந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க பக்திகரமா கோவில் சம்பவமாவே இருக்குல்ல பாருங்களேன். சோ அடுத்தடுத்த அடுத்த அடுத்த விஷயங்கள் அப்படிங்கிறது இது எல்லாம் ஆகுதுன்னா திமுகவுக்கு தான் ஒரு பேக் ஃபயர் ஆகுது. என்னன்னா இப்ப இந்த கோவில்லயே சிறுபான்மையினரா இருக்கக்கூடிய அவர்களுக்கு, அதாவது முஸ்லிம்ஸ்க்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன், ஹிந்துஸ்க்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். இது வந்து தர்காவில நீங்க வந்து இந்த மாதிரி மலையில தீபத்தூண்ல போயிட்டு தீபம் ஏத்துனீங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பம் அப்படிங்கிறது கிரியேட் பண்ணப்படுது. இங்க நீதி அரசர்கள் செம்ம கேள்வி கேட்கிறாங்க. நீதி அரசர்களுக்கு ஒரு நீதி கிடைச்சிருக்கு, GR Swaminathan அவர்களுடைய அந்த தீர்ப்பு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் தெளிவா தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இவங்க வந்து ஒரு கிளாரிட்டி அப்படிங்கறது கொடுக்குறாங்க. யாரு? உயர் நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் ஜெயச்சந்திரன் அண்ட் ராமகிருஷ்ணன் இவங்களுடைய இருவருடைய அமர்வுல இந்த தீர்ப்பு சரிதான் அப்படிங்கிறாங்க. இவங்க திரும்பவும் சொல்றாங்க, மத்திய தொல்வியல் துறையின் அனுமதியுடன் மலை உச்சியில இருக்கிற தீபத்தூண்ல கோவில் நிர்வாகமே விளக்கு அப்படிங்கிறது, அதாவது தீபம் அப்படிங்கறத ஏற்ற வேண்டும், ஒவ்வொரு கார்த்திகையின் போதும் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதையும் அனுமதி கொடுத்திருக்காங்க. தீபம் ஏற்றும் போது பொதுமக்களின் அனுமதி வேண்டாம், அனுமதிக்க வேண்டாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அது ஏவா இருக்கும்னா, இப்போ அங்கவே வந்து என்ன வேணா நடக்கலாம், என்ன வேணா தூண்டப்படலாம். ஸோ பாத்தீங்கன்னா நான் எங்களுக்கெல்லாம் கிடைச்சிருச்சு பார்த்தேன் அப்படின்னு வெறுப்பேத்துற மாதிரி இவங்க உண்மையா இருக்காது, சில பேர் செட் பண்ண ஆட்களாகவும் இருக்கலாம், எப்படி வேணா நடக்கலாம்ல, அது தெரியாதுல, என்ன வேணா பிரச்சனைகள் அப்படிங்கிறது மேல நடக்கலாம்ல, அந்த கிரியேட் பண்ணப்படலாம்ல. ஸோ அதனால எந்த இஷ்யூஸும் இல்லை, நீங்க இவங்களெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு நிர்வாகம் அழகா ஏத்திட்டு வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்கிற தீர்ப்பு தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம். ஏன்னா நீதிமன்றம் நீதிபதிகளுடைய தீர்ப்பை திரும்பவும் மறுபரிசீலனை பண்றதோ இல்ல அதை வந்து அவமதிக்கும் வகையில பேசுறதோ தவறுங்கிற ஒரு விஷயத்தையே தாண்டி மறந்து இப்போ சட்டத்துறை அமைச்சரான ரகுபதி அவர்களுடைய பதிவு இன்னும் வைரல் ஆகுது. அவர் சொல்றாரு, ஒரு இயற்கையா இப்படிதான் அப்படின்னா அது அப்படிதான் இருக்கணும், ஒரு சுடுகாட்டுலதான் புணம் எரிக்கணும் அப்படின்னா அது அங்கதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் இதையும் ஒப்பிட்டு பேசுறாரு. இங்க தீபம் ஏற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு இயற்கையா ஒரு ஆதாரம் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா, ஏதாவது இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. சோ எதை கூட எதை ஒரு ஒரு உணர்வு பூர்வமான ஒரு ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு புண்ணியமான ஒரு ஸ்தலமா இருக்கக்கூடிய அந்த இடத்தையும் அந்த மலை தூணையும் ஒரு முருகப்பெருமானுடைய இடத்தையும் ஒரு சுடுகாடு அப்படின்னு சொல்லி இது வந்து ஏன்னா இறந்து போனவர்கள் அப்படிங்கும் போதே ஒரு தீட்டு அப்படின்னு சொல்லி தானே தூரம் வைக்கிறாங்க. அது அப்படிதான் நம்மளுடைய கலாச்சாரத்துல இருக்கு, அப்படிதான் இருக்கிறோமோ.
இப்படி இருக்கும்போது இதை ஏன் நீங்க இது கூட இன்க்ளூட் பண்ணணும், ஏன் இது கூட சம்மந்தப்படுத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு திமுகவில் இருக்கிற இவர்களுக்கெல்லாம் ஒரு கண்டனம் அப்படிங்கிறது பெரும் அளவுல பேசப்பட்டு இருக்கு. சோ அண்ணாமலை அவர்களும் இதற்கான ஒரு ரிப்ளைஸ் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்காரு. இப்போதைக்கு ஹிந்து மக்கள் இடையே அமைச்சர்கள், திமுகவுடைய அமைச்சர்களுடைய பேரு இந்த கோவில் விவகாரத்திலேயே ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணுவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுகளும் போயிட்டு இருக்கு. இது எல்லாமே எங்க போய் எப்படி முடியும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.